தேவாய தஸ்மை நமஹ. ஓம் ஹரி ஓம். பகவத்கீதையினுடைய ஆறாவது அத்தியாயமான தியான யோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இந்த தியான யோகத்தில் பகவான் கிருஷ்ணர் நிதித்தியாசனத்தினுடைய பலனை கூறுகின்றார். தியான யோகத்தில் நிதித்தியாசனம் செய்பவர்களுடைய ஞானியினுடைய மனம் எப்படி இருக்கும், அவன் சூழ்நிலை இந்த உலகத்தை பார்க்கும் பொழுது அவன் எப்படி பார்ப்பான் என்று பகவான் இதில் கூறுகின்றார். அதாவது எல்லா இடத்திலும் ஆத்மாதான் இருக்கின்றது. ஆத்ம தத்துவத்தை எல்லாரிடத்திலும் பார்க்கின்றான் என்று பகவான் இதில் அந்த நிதித்தியாசனத்தினுடைய பலனை கூறுகின்றார். நித்தியாசனம்ங்கிறது என்ன? ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தவன் சொல்றார். எவன் ஒருவன், நம்ம 28வது ஸ்லோகத்தில் பார்த்தோம். இந்த 28, 29, 30, 31, 32 வரலும் ஞானியினுடைய, அதாவது ஆத்ம ஞானத்தை அடைந்தவனுடைய திருஷ்டி, அவனுடைய பார்வை எப்படி இருக்கும் என்று பகவான் கூறுகின்றார். எல்லோரிடத்திலும் அந்த விவகாரத்திலும் கூட அந்த ஆத்ம தத்துவத்தையே அவன் பார்க்கின்றான். அதே அந்த இடத்துல சதாத்மானம்ங்கிறார். சதாத்மானம் அப்படின்னா தன்னை, சதா ஆத்மானம் தன்னை, தன்னைனா என்னது? எப்பொழுதுமே சிந்தித்து கொண்டு இருப்பவன். சத் ஆத்மானம் தன்னை, சதா தன்னை எப்பொழுதுமே அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? யுஞ்சன் நைவம் ஈடுபடுத்தி கொண்டு இருப்பவன். விகத கல்மசாக கல்மஷங்களை, விருப்பு வெறுப்பை அல்லது நாம ரூபத்தை உடலை பார்க்கின்ற மனதை அப்படிங்கிற அந்த கல்மஷம்னா உடல் பார்க்கின்ற மனதை சொல்றார். உடலை பார்க்கின்ற மனதையும் உடலையும் பார்க்கின்ற மனதை என்ன செய்கின்றான்? உடலை மனதையும் பார்ப்பதில்லை. நான் கருப்பாக இருக்கின்றேன், நான் ஒல்லியாக இருக்கின்றேன், நான் இந்த ஜாதி என்று அவன் பார்ப்பதில்லை. எதனால் அவன் இந்த பார்வையை அடைந்தான்? பூர்வ ஜென்ம தர்ம தவத்தாலும் ஆச்சாரிய உபதேசத்தாலும் ஈஸ்வரனுடைய கிருபையாலும் அவன் துவைத பாவனையை நீக்கி அத்வைத சுரூபத்தை பார்க்கின்றான் அப்படின்னு பிரம்மகீதையில வரும். அதுதான் இந்த இடத்துல சொல்றார். அதனால் அந்த அத்வைத தத்துவங்கிறது பல ஜென்மங்களில் செய்த தபத்தினுடைய விளைவு. அதற்கு சில வாசனைகளை நாம் நீக்க வேண்டும் சொல்றார். அந்த வாசனைகளை அனைத்தையும் நீக்கி யுஞ்சன் நைவம், வேதாந்தத்தில் அத்வைத தத்துவத்தில் நிலை பெற்று இருப்பவன். எந்த வாசனை? முன் படித்த துவைத வாசனை, உலக வாசனை, பூர்வ ஜென்ம பாப வாசனை, புத்திர பௌத்திர வாசனை, தன்னுடைய ஜாதி புகழ் வாசனை, ஏற்கனவே அனுபவித்த சம்சார வாசனை, அத்வைத கருத்துக்களை தவிர மற்ற கருத்துக்களை மனதிலே இருக்கின்ற அந்த சம்சாரம், இதை வாசனை. இந்த எல்லா வாசனைகளையும் நீக்கி அத்வைத கருத்துக்களுக்கு முதல் எதிரி வாசனை என்ன? துவைத வாசனை. அந்த துவைதத்தில் நம்ம அந்த சம்ஸ்காரத்தில் நம்ம இருக்கிறது துவைத வாசனை. எல்லா வாசனைகளையும் அவன் நீக்கி எந்த வாசனையில் இருப்பவன்? அத்வைத தத்துவத்தில் நிலை பெற்று இருப்பவன். சாஸ்திர நம்ம சொல்லலாம், சாஸ்திர வாசனைகளில் அவன் இருப்பவன். எதனால் அவன் சாஸ்திர வாசனைகளை இருக்கிறான்? பிரம்மபூதம், எல்லா ஸ்பர்சங்களையும் நீக்கி பிரம்ம வாசனையில் இருப்பவன் சொல்லலாம். நம்ம பிரம்ம பூத்தம்னா என்ன? எல்லோடத்திலும் பிரம்ம, அகம் பிரம்மஹ அஸ்மி, வேறுபாடு அற்ற பிரம்மமாகவே யான் இருக்கின்றானோ.
அது அந்த சொல்றார், பிரம்மமாகவே இருக்கின்ற ஒருவன். இவ்விதமாய் மேற்கொள்ள விஷயத்தில் ஆத்மானம் அந்த கரணத்தில் முழுவதும் ஈடுபட்டு கொண்டு இருப்பவன் பிரம்ம சொரூபவன், நானே பிரம்மம் என்று உணர்கின்றான், நானே பூரணமானவன் என்று உணர்கின்றான். இவனிடத்தில் என்ன இல்லை? எந்த விதமான நான் உடல் மனம் என்கின்ற வேறுபாடானது இவனிடத்தில் இல்லை. அதை இந்த இடத்துல சொல்றார். ஸ்லோகம் 23லிருந்து 32 வரலும் ஏற்கனவே நம்ம பார்ப்போம். 29 போன வட்டம் முடித்தோம், 28 பார்த்தோம். இன்று நாம் 29வது ஸ்லோகத்தில் நாம் நுழைகின்றோம். சர்வபூதஸ்ததாத்மானம் சர்வபூதஸ்ததாத்மானம் சர்வபூதானி சாத்மனி சர்வபூதானி சாத்மனி ஈக்ஷதே யோகயுக்தாத்மா ஈக்ஷதே யோகயுக்தாத்மா சர்வத்ர சமதர்சனஹ சர்வத்ர சமதர்சனஹ. 23, 32 இப்போ முக்கியமான ஒரு ஸ்லோகம் வருது. இதில் 23, 32 இவனுடைய நான் சொன்னேன் அல்லவா, 27வது ஸ்லோகத்தினுடைய படி 28 ஸ்லோகத்தின்படி இருப்பவனுடைய ஞானியினுடைய மனநிலையை பகவான் சொல்கிறார். இது இப்போ நம்ம பார்க்கறது உபனிஷத்தில் வர்ற வார்த்தை. அந்த உபனிஷத்தில் வர்ற வார்த்தையை அப்படியே பகவான் எடுத்து இதில் சொல்றார். ஞானியானவன் ஆத்ம ஞானத்தை அடைந்தவன் மற்றவர்களை பார்க்கும் பொழுது அவன் எப்படி பார்க்கின்றான் என்றால் இந்த ஸ்லோகத்தில் அர்த்தம், எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது அவன் அதிஷ்டானத்தை பார்க்கின்றான். அது என்னுடைய சாரம். இப்போ ஸ்லோகத்துக்குள்ள போனால் சர்வபூதக சர்வபூதஸ்த ஆத்மானம், சர்வபூதஸ்தகன நிலைத்து இருப்பவன், எல்லாருடைய உயிர்களிலும் சர்வபூதகன எல்லா ஜீவராசிகளும் பிரம்மபூதமா அவன் பிரம்மபூதமா ஆகிவிட்டான், ஆத்மபூதமாக அவன் ஆகிவிட்டான். ஆத்மபூதஸ்தக ஆத்மாவில் நிறைவேற்றி இருப்பவன் சர்வபூதஸ்தக ஆத்மானம் இது வருது. இந்த இடத்துல ஆத்மானம்னா தன்னை, ஆத்மானம் இந்த இடத்துல என்னது? தன்னை. சர்வபூதக எல்லா ஜீவராசிகளினுடைய இடத்திலும், தன்னை எல்லா ஜீவராசிகளுடைய இடத்திலும் என்ன சொல்ற? ஆத்மானம்னா தன்னை, சர்வபூத எல்லா ஜீவராசிகளிடத்திலும் தன்னை, ஆத்மானம்னா அந்த இடத்துல தன்னைன்னு அர்த்தம். தன்னைனா ஆத்ம தத்துவத்தில் நிலைபெற்று இருப்பவன். சர்வபூதானி சாத்மனி எல்லா ஜீவராசிகளையும் ஆத்மனி தன்னிடத்தில் அவன் என்ன செய்கின்றான்? ஈக்ஷதை இரண்டாவது வரி பார்க்கின்றான். தன்னை எல்லா ஜீவராசிகளிடத்திலும் தன்னிடத்தில் எல்லா ஜீவராசிகளையும் பார்க்கின்றான் சொல்றார். இதோட அர்த்தம் என்ன? மற்றவங்களை பார்க்கும்போது நானே அவர்களிடத்தில் இருக்கின்றேன். இரண்டாவது, என்னிடத்தில் எல்லா ஜீவராசிகளும் இருக்கின்றது. அது என்னுடைய தத்துவ முதல் வரியினுடைய தத்துவம். பார்க்கும் இடமெங்கும் நீக்கமர விளைகின்ற பரிபூரண ஆத்மானந்தமே சொல்றார். ஆத்ம சுரூபமே. அது இந்த இடத்துல அர்த்தம். காக்கை சிலையினிலே நந்தலாலா, காயிலே புளிப்பதென்ன நந்தலாலா. கோபிகைகள் பார்த்தாங்கல்ல, எல்லா இடத்திலும் கிருஷ்ணரை பார்த்தார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் எல்லா இடத்திலும் அன்னை காளியை, பச்சிலை காளியை பார்த்தார். தட்சிணேஸ்வரத்தில் இருக்கின்ற தவம் செய்து காளியை பார்த்தார். இந்த இடத்துல எல்லாம் சைவாலில் கூட சொல்றாங்கல்ல, எல்லோரிடத்திலும் அந்த ஈசனையே பார்ப்பது. Everything is in the form of ஈஸ்வரான்னு சாமி சொல்வார். எல்லாமே ஈஸ்வரனுடைய சுரூபம் என்று பார்ப்பவன். அதே இந்த இடத்துல சொல்றார். அகம் பிரம்மக அஸ்மி சொல்றார். நானே ஆத்மாவாக பிரம்மமாக இருக்கின்றேன். ஆத்மானாலும் ஒன்றுதான், நானே என்னுடைய தெய்வமே எல்லா இடத்திலும் இருக்கின்றன. முருகன் நானே முருக பெருமானாக இருக்கின்றேன். எல்லோரிடத்திலும் அந்த முருகப்பெருமானை பார்க்கின்றேன். ஆத்மானால் ஒண்ணுமே. இறைவனுடைய பேரு முருகன், காளி, சிவன், விஷ்ணு. விஷ்ணுனாலே எல்லா இடத்திலும் இருப்பவன், ஆள் பிரவேசிப்பான். விஷ்ணு அப்படிங்கிறதுக்கு அர்த்தமே எல்லா ஜீவராசிகளிடமும் இருப்பவன். என்ன அர்த்தம்? அப்ப எங்க நான் நெட்டையா இருக்கனே, நான் கருப்பா இருக்கனே, நான் கவலையா இருக்கனே, நான் ஒல்லியா இருக்கனே, என்னிடத்துல எப்படி இருப்பான் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அதே அந்த இடத்துல ரெண்டாவது வரியில சொல்றாரு, சர்வ தரிசனக சமதரிசனக. சமதர்சன என்ன? பிரம்ம தரிசனக.
ஆத்ம தரிசனக, சரீர மன தரிசனம் இல்லை. நமக்கு ஒரு எப்படி எல்லா இடத்துலையும் எப்படி பார்க்கறது? அவர் குணம் சரியில்லையே, அவருடைய பழக்க வழக்கங்கள் சரியில்லையே, அப்போ எல்லாமே சமமாக பார்க்கணும்னா இந்த இடத்துல அந்த உடலையும் மனதையும் அப்பாற்பட்ட ஆத்ம சொரூபத்தினுடைய அடிப்படையில் எவனொருவன் சமமாக பார்க்கின்றானோ அதே இதனுடைய சாரம். அந்த ஆத்ம தத்துவத்தில் யார் சமமாக பார்க்கிறார்களோ அது இந்த இடத்துடைய பொருள். நானே ஆத்மாவாக இருக்கின்றேன். எப்படி அப்படின்னா சில சாஸ்திரங்களில் சொல்கிற உதாரணம், இந்த இடத்துல அந்த ஒரு உடல் மனம்ங்கிற அடிப்படையில் பார்க்காம அந்த பிரம்ம தரிசனத்தை பார்த்தல், இது நிதித்தியாசனத்துடைய ஒரு உயர்ந்த நிலை. இந்த நிலை வர்றதுக்கு என்ன செய்யணும்? யுஞ்சன்னைவ சதாத்மானம், எப்பொழுதுமே அவன் ஆத்ம சிந்தனையிலேயே எவனுடைய மனமானது இருக்கின்றதோ அந்த மனம். கடல் அலை, கடல்ல என்ன இருக்கின்றது? நீர் இருக்கின்றது. அலை சின்ன அலை பெரிய அலை, அந்த அலையில சின்ன அலையில பெரிய அலையில என்ன இருக்கின்றது? நீர் இருக்கின்றது. அலைகளையும் கடலையும் பார்க்காமல் அந்த அலைகளுக்குள்ளும் சின்ன அலைகளுக்குள்ளும் பெரிய அலைகளுக்குள்ளும் கடல்ங்கிற ஒரு அலைகளுக்குள்ளும் என்ன இருக்கின்றது? நீரை பார்க்கின்றான். அது சம தரிசனக. சம தரிசனம் என்னது? தத்துவ தரிசனக. சின்ன அலை வந்து பெரிய அலைக்கு உபதேசம் செய்கின்றது. அந்த பெரிய அலை சின்ன அலையை குருவாக சிஷ்யனாக ஏற்றுக்கொள்கின்றது. சிறிய அலை பெரிய அலைக்கு என்ன செய்து? குருவாக ஏற்றுக்கொள்கின்றது. பெரிய அலை சின்ன அலையை சிஷ்யனாக ஏற்றுக்கொள்கின்றது. சின்ன அலை வேதாந்த உபதேசத்தை செய்து உபதேசத்தை வாங்கி பெரிய அலை உபதேசத்தை செய்கின்றது. சின்ன அலையாக சிஷ்யன் உபதேசத்தை வாங்குகின்றான். அப்ப எல்லாமே எங்க இருக்கு? பெரிய அலை சொல்லுது, நாம் அலை அல்ல, உன்னிடத்திலும் என்னிடத்திலும் ஏன் நாம் உருவாகின்ற இந்த கடலிடத்திலும் நீர் மட்டும்தான் இருக்கின்றது. அப்ப அலை, கடல், சின்ன அலைங்கிறது வெறும் நாம ரூபம். அது இந்த இடத்துல பகவான் சொல்றார். அப்ப இந்த இடத்துல உடல்ங்கிறது அலை, நாம சின்ன அலை, பெரிய அலை, கடல் அலைங்கிறது நம்முடைய உடல் அலை. மனம் எடுத்துக்கொள்ளலாம். நீருங்கிறது என்ன? ஆத்மா. ஆத்மாவாகிய நான் உன்னிடத்தில் நீர் எப்படி நிறைந்து நீர்தான் இருக்கின்றதோ அதுபோல நீர் எல்லா இடத்துலையும் நீர் அப்படிங்கிறத விட நீர் தான் இருக்கின்றது, தண்ணீர் தான் இருக்கின்றது. தண்ணீரை தவிர கடலில் வேறு எதுவும் இல்லை. அப்போ மற்ற அலைகள் சின்ன அலை, பெரிய அலை, சூறாவளி இதெல்லாம் என்ன? அது வெறும் நாம ரூபம். அப்படி பார்ப்பவன் ஈட்சதே, அப்படி பார்க்கின்றான். யார் இவன்? யோக யுக்தாத்மா. யோக யுக்தாத்மான இந்த இடத்துல யோகத்தில் நிலை பெற்று இருக்கின்றான். எந்த யோகத்துல? அவன் யோக ஞானி, அதன் சொல்லுவுள் பிரம்மஸ்வரூபத்தில் அவன் நிலை பெற்று இருக்கின்றது யோக யுக்தாத்மா. மீதியை நாம் அடுத்த வகுப்பில் சிந்திப்போம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ராமானந்த மகாராஜ் என்னுடைய நமஸ்காரம். ஹரியோ மகாராஜ் நமஸ்காரம். நல்லது நல்லது நல்லது. ஓம்.
ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய நமः. இயற்கையில எல்லாமே அது அதுக்குன்னு ஒரு நியதியோடு தான் படைக்கப்பட்டிருக்கு. இயற்கையில பூவை கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா அது பறிக்கிறதுக்கோ இல்ல அது உதிர்ந்து விழுகிறதுக்கோ அதிலேயே ஒரு லேயர் இருக்கு. செம்பருத்தி எடுத்துக்கிட்டீங்கன்னா கரெக்டா அது பறிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி ஒரு லேயரை இயற்கை கொடுத்துருக்கு. இல்ல நம்ம பறிக்கல அப்படின்னு சொன்னா ஒரு 2 நாள் கழிச்சு அந்த இடத்துல கரெக்டா கட்டாயி கீழே விழுகுது. அப்ப எல்லா